ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் வரப்போகுதுங்களா? அதான் பெருமாளை தரிசிக்க நாம் மீனூர் மலைக்கு போக போகிறோம். இந்த மீனூர் மலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருப்பதி பெருமாளுக்கு நிகரான வரம் தரும் தெய்வம்னு சொல்கிறாங்க. இந்த மீனூர் மலை வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகில சேம்பள்ளி போகும் வழியில் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. அழகிய மலைப்பகுதியில் அமைதியான சூழலில் அமைந்திருக்கும் இந்த திருக்கோயில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மிகவும் ரம்மியமாக சுமார் 7 அடி உயரத்தில் நமக்கு நிதர்சன ரூபமாக காட்சி அளிக்கின்றார். இவரை தரிசித்தால் திருப்பதிக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்பது உண்மை. இந்த திருக்கோயிலை புனரமைக்க பாடுபட்டவர்களில் ஒருவரான திரு துரைசாமி ஐயா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்போங்களா?
வணக்கம். இந்த மீனூர் பெருத்துடைய வரலாறு நான் நீங்கள் கேட்டுக்கிறதுக்கு இணங்க உங்களுக்கு விளக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மீனூர் மலை பெருமாள் கோயில் என்பது சிறந்த சிறப்பான ஒரு கோயிலாகும். வரலாற்றில் பகிர்ந்த ஒரு கோயில். எனக்கு வயது 79 முடிந்து 80 பிறக்க போகுது. 1996இல் இந்த கோயிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக நியமித்தார்கள். அப்போது இதை புதுப்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் அந்த கோயில் மூலஸ்தானம் வெளிலாம் அந்த கோயில் இருக்கும். அப்போது வடக்கு பக்கம் குறைந்தது 30 அடி பள்ளம், இந்த பக்கம் மலை, கிழக்கு பக்கம் மலை, தெற்கு பக்கம் மலை, சின்ன கோயிலாக இருந்தது. இந்த கோபுரம்லாம் கிடையாது. அப்போது விமான கோபுரம் கிடையாது. வடக்கு பக்கம் வந்து பழைய அம்மன் கோயில் ஒன்று இடிஞ்சதை இடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய தூணுங்கள்லாம் வந்து எந்த காலத்தில் இடித்தாங்கன்னு தெரியல, தூணுங்கள்லாம் அங்கங்கே விழுந்து போயிருந்தது. அந்த மாதிரி சீரழிஞ்சிருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இது நம்ம பெரிய கோயிலாக கட்டி முடிக்கலான்ற ஒரு எண்ணம் வந்தது. பல முறை மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கூட அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அதே ஞாபகமாக அந்த கோயில் கட்டலான்ற ஒரு முடிவு எடுத்து நாங்கள் கோயில் ஆரம்பித்தோம். நான் சேர்மனாக இருந்த காரணத்தினால்தான் இது கட்டி முடிக்கப்பட்டது. ஒரு 7.5 வருஷம் ஆச்சு இது முடிக்கிறதுக்கு. ராஜகோபுரம், விமான கோபுரம், அம்மன் கோயில், அம்மனுக்கு கோபுரம், அப்புறம் இந்த பக்கம் படிக்கட்டு, இந்த பக்கம் படிக்கட்டே கிடையாது. இந்த ஏரி வர்றதுக்கு படிக்கட்டு கிடையாது. அதோட மொட்டை நின்று இதெல்லாம் குண்டுங்க, இதெல்லாம் எடுத்து போட்டு அந்த குண்டுங்களை எடுத்து போட்டு இந்த பக்கம் எதிரில் வந்து படிக்கட்டு கட்டி பின்னால் வெண்டி வந்து மேலே தங்குற மாதிரி ரோடு வசதியெல்லாம் போட்டு இங்கேருந்து அங்கே வெளியும் அந்த விமானம் அந்த மீனில் திரும்பும் போது கூட நுழைவாயிலிருந்து வர முடியாத வழி, அதுக்கெல்லாம் ரோடு போட்டு 7.5 வருஷமாக இது படிஞ்சு இதுக்கு இப்படி முடிக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தை வச்சுக்கின்னு இது நம்ம கட்டி முடித்தோம். அந்த மாதிரி இந்த கோயில் வந்து இன்னொன்று விசேஷம் என்னன்னு சொன்னால், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடிய ஒரு சக்தி பெருமாள்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி நாம் வந்து பெருமாளுடைய சக்தி அதிகமாக இருக்குது. நான் கேள்விப்பட்டவரையும் பெருமாளுக்கு வந்து கல்யாணத்துக்கு கடன் வந்து குபேரங்கிட்ட வந்து இங்கே தான் உக்காந்து குபேரங்கிட்ட வந்து கடன் கேட்ட இடம் இது, இந்த இடத்தெல்லாம் வந்து குபேரனை கூப்பிட்டு வந்து கடன் வாங்கினாங்கோ அப்படின்ற வரலாறு சொல்லுது. இது வந்து அரசாங்கம் வந்து அதிகமான முறையில் தலையிட்டு அங்கங்கே கல்யாண மண்டபம், அங்கங்கே தங்கத்துக்கு ரூமுங்கோ, இதெல்லாம் வந்து அரசு ஈடுபட்டு சேஞ்சாங்கன்னு சொன்னாக்கா திருப்பதி மாதிரி ஒரு சின்ன திருப்பதி ஆக்கிடலாம். இது அந்த புரட்டாசி சனிக்கிழமை 5 சனிக்கிழமையும் நல்லா விமர்சனம் நடைபெறும், கூட்டம் அதிகமாக வரும். மற்ற சனிக்கிழமை தானெல்லாம் சனிக்கிழமை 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 நல்லா கூட்டம் தான் வரும். எல்லா சனிக்கிழமையும் வருஷமெல்லாம் சனிக்கிழமை நல்லா கூட்டம் வரும். நான் சனிக்கிழமை தவறாத வந்துடுவோம். 9 மணிக்கு வந்து நான் பூஜை பார்த்துட்டு போயிடுவோம். ஒன்றா படி உஷும் பண்ணுவோம். இந்த 5 6 சனிக்கிழமை நல்லா அன்னதானம் பண்ணுவோம். நல்லா சனிக்கிழமை நல்லா விமர்சனம் பண்ணுவோம். கூட்டம் ஆயிரக்கணக்கான ஜனங்க வரும். முதல்ல நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் மீனூர் பெருமாள் கோயில். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதை கேட்டதை கொடுக்கக்கூடிய பெருமாள் நம்முடைய பெருமாள். தீவுராருன்னா ஒரு தனி பேர். அந்த நேமம் தான் அந்த கோயில் கட்டினேன். இந்த கோயில் கட்டினதுக்கு அடையாளம் நான் பிறந்து வளர்ந்து நான் ஒரு சேவை செஞ்சுக்கிற ஒரு திருப்தியோடு நான் இருக்கிறேன்.
இன்னைக்கு நாம எதற்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வருடத்துல 3 நாட்கள், அதாவது ஆவணி 16, 17, 18 3 நாட்கள்ல சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது சூரிய கதிர்கள் பெருமாளின் 7 வாசல்களை தாண்டி வந்து தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த மீனூர் மலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயத்துல நடைபெறுகின்றது.
ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் அருமகளை நமக்கு சொல்கிறார் இந்த திருக்கோயிலின் ஊழியர்.
ஐயா வணக்கம். என் பேர் கங்காதரன். இக்கோயில் பணியாளராக நான் பணியாற்றுகிறேன். இக்கோயிலினுடைய சிறப்பம்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வந்து சுயம்பு நெக்ஸ்ட் வந்து மேற்கா பார்த்த மாதிரி அமைச்சிருக்காரு. எல்லா கோயிலில் சாமி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கா பார்த்த மாதிரி இருக்கும். இவர் வந்து மேற்கா பார்த்த மாதிரி அமைச்சிருக்காரு. காரணம் கேட்டால் சூரிய பகவான் வந்து வரம் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, காலையில் சூரியன் நான் உதிக்கும் போது எல்லா கடவுளும் எனக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஈவினிங் மறையும் போது எனக்கு யாரும் காட்சி கொடுக்கல, அவனுடைய முதுகு தான் என்னால் பார்க்க முடியுது, நான் முகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் வந்து வரம் கேட்டிருக்காரு. அதுக்கு பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னுடைய கோரிக்கை நான் நிறைவேற்றுன்னு சொல்லும்படியாக ஆவணி மாதம் தமிழ் தேதி 17, 18, 19 3 தினங்கள் ஏதாச்சும் ஒரு தினம் சூரியனுடைய ஒளிக்கதிர் பெருமாள் மேலே சன் செட் ஆகுதுங்க ஐயா. இதான் இந்த கோயில் சூரியனுடைய ஒளிக்கதிர் விழுறதுக்கான விளக்கம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வந்து கண் பார்வை இல்லாதவருக்கு கண் பார்வை கொடுத்தவர் என்று சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறேன்னாக்கா இக்கோயில் வந்து இங்கே இருக்கிறதே யாருக்குமே தெரியாது. இந்த கோயில் வந்து இங்கே இருக்குன்னே தெரியாது. இந்த கோயிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண் பார்வை இல்லாதவருக்கு பெருமாள் அவருடைய கனவுல 3 நாள் மீனூர் மலை நெய்தீபம் போடு, 3வது நாள் நான் கண் பார்வை தருவேன்னு சொல்லிட்டு சொன்னதாகும். அவருக்கு தெரிஞ்ச மாதிரி தட்டு தடு மாதிரி ஏதோ ஒரு இடத்துல 3 நாள் நெய்தீபம் போட்டாது, 3வது நாள் கண் பார்வை கிடைச்சிது. அது ஒரு விசேஷமாக தெரிஞ்சு எல்லாருக்கும் அப்போ தான் அந்த கோயிலே வந்து இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிய வந்ததுங்க ஐயா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் புரட்டாசி திருவிழான்றது 7 வாரம் வெகு சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு சனிக்கிழமை காலைல 5 மணிக்கு அபிஷேகமும் அலங்காரம், 8 மணிக்கு ஆராதனை நடையும், மதியம் அன்னதானமும் பிரசாத நைவேத்தியமும் கொடுப்பாங்க ஐயா. ஒவ்வொரு சனிக்கிழமை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. கோயிலுக்கு வர வழியானு பார்த்தீங்கன்னாக்கா குடியாத்தம் பஸ் ஸ்டாண்ட், புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம்பள்ளி ரூட் வரையும் வரலாங்க ஐயா. நெக்ஸ்ட்டு குடியாத்தம் கோபாலபுரத்துலேருந்து மூங்கப்பட்ட வழியாக வந்து மீனூர் மலைக்கும் வரலாம். 2 வழி இருக்குது. குடியாத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு 7 கிலோமீட்டருங்க ஐயா.
மீனூர் மலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலில் பெருமாள் மேற்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பான ஒன்று. சூரிய பகவானின் வேண்டுதலுக்காக மேற்கு நோக்கி வீற்றிருந்து அருள்பாலிப்பதாக வரலாறு. இங்குதான் பெருமாள் குபேரனிடம் கடன் கேட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த திருக்கோயிலில் புரட்டாசி மாதம் முழுவதும் சனிக்கிழமைகளில் மிகவும் விசேஷமான திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. திருப்பதி பெருமாளுக்கு இணையான இந்த பெருமாளை தரிசித்து வாழ்வில் எல்லா வளமும் பெற நாம் இந்த திருக்கோயிலுக்கு அழைக்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புத தகவலோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.